அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நண்பா. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய ஓட்டுநர்களின் மனைவிகளே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி பேசிக்கிறோம், வீடியோ கால் பேசிக்கிறோம், எல்லாம் பண்ணிக்கிறோம். ஆனால் அப்போ இருந்த டிரைவர்னு நினச்சி பாருங்க, ₹1 காயினு. ஒவ்வொரு இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் அட்ரஸ் எழுதி கொடுத்துருவான். ஒவ்வொரு இடத்துல எங்கள் அப்பா சொல்லுவாருங்க, மேலே மேல் லைன்லாம் நார்த் சைட்லாம் போயிட்டு என்ன கொண்டு வரனாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் போய் போய் காயினை போட்டு போட்டு பேசிகிட்டு இருப்பாருங்களாமா. அண்ணா இங்கே வந்துட்டேங்க, நீங்கள் சொன்ன இடத்துக்கு வந்துட்டேங்க அப்படின்னு ₹1 காயினில் பேசிட்டுங்க, இங்கேயே நில்லு ஆள் வருவாங்க அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி டெக்னாலஜி எவ்வளவோ டெவலப் ஆயிடுச்சு. டிரைவிங்கிறது நம்மளுக்கு வந்து அன்னைக்கு இருந்த சுச்சுவேஷனோட இன்றைக்கி வந்து நம்ம ஈஸியாக அதில் சர்வே பண்ண முடியும். ஆனால் அன்னைக்கு இருந்தவங்க ஏங்க பட்டன் ஃபோன் இருக்குங்க தலைவர, பட்டன் ஃபோனில் எவ்வளோ தூரம் போயிருக்காங்க, எல்லாம் நாலேஜுங்க. அதாவது அவங்களுக்கு அந்த அந்த மைண்டு வந்து அப்படியே இருக்குங்க. ஆனால் இன்றைக்கி கூகுள் மேப் பார்த்து போயிட்டு திரும்ப என்னை வந்து செல்லெல்லாம் போக சொன்னால் ஒரு நிமிஷம் ஸ்ட்ரகிள் ஆகுது. அதுவே நம்ம கேட்டு கேட்டு போனோம் அப்படின்னா நம்மளுக்கான நாலேஜும் அந்த ரூட் மறக்காது. எப்போவுமே நம்மளுடைய அனுபவ கல்வி தான் பெருசு நண்பா. டெக்னாலஜி எல்லாம் பின்னாடி தான். மனிதன் மூளையோட டெக்னாலஜி சின்னதான். ஜெய்ஹிந்த்.